அத்தி ஒரு ஏக்கரு கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் மகோகனி, ஒரு ஆயிரத்தி ஐநூறு செடி மிளகு, ஒரு ஆயிரத்தி ஐநூறு கொடி மிளகு, ஒரு நாலாயிரம் பாக்கு மரம், ஜாதிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா சார்
ம். ஜாதிக்காய் முந்நூறு இருக்கு.
ஜாதிக்காய் முந்நூறு மரம். இவ்வளோ ஒரு இடத்துல சாகுபடி பண்ண முடியுமானா சாகுபடி பண்ண முடியும். மொத்தத்துக்கே ஒரு டன் மிளகு வந்தால் கூட சார் சொன்ன மாதிரி ஏழ்நூறுவா இல்லை ஐநூறுரூவா போகுதுன்னா கூட ஊடு பயிரா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரும்.
அஞ்சு லட்சம் ஆச்சு. ம். செலவு இல்லை.
ஊ செலவு இல்லாமல். மகோகனி வயசு என்னங்க சார்? காயா செலங்கனன்சி பதினாறு மாதம்.
பதினாறு மாதம் ஆயிடுச்சு.
பதினாறு மாதத்துக்கு என்ன வளர்ச்சிங்கிறத பாருங்க. அதாவது மிளகு சாகுபடி பண்ணணும் எனக்கு வந்து நாம எல்லாமே வீடியோ எல்லாமே சொல்லுவோம், தனிப்பயிராக சாகுபடி பண்ணாதீங்க, ஒரே நிலத்துல வந்து அடுக்குமுறை சாகுபடி பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார்.
வணக்கம் வணக்கம்.
சார் வந்துட்டு அத்தி மட்டும் இல்லை, மகோகனி வந்து வச்சு டெவலப் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட மகோகனி வயசு என்னங்க சார்? காயா செலங்கனன்சி பதினாறு மாதம்.
பதினாறு மாதம் ஆயிடுச்சு.
பதினாறு மாதத்துக்கு என்ன வளர்ச்சிங்கிறத பாருங்க. அதாவது மிளகு சாகுபடி பண்ணணும் எனக்கு வந்து நாம எல்லாமே வீடியோ எல்லாமே சொல்லுவோம், தனிப்பயிராக சாகுபடி பண்ணாதீங்க, ஒரே நிலத்துல வந்து அடுக்குமுறை சாகுபடி பண்ணுங்க, குறைஞ்சது மூணு அடுக்கு சாகுபடி ஐந்து அடுக்கு சாகுபடி முறைக்கு போங்கன்னு சொல்லுவான். ஏன் அப்படின்னா இலையுதிர் காலங்களில் கூட இலை கொட்டாத மரங்கள் என்ன, இலையுதிர் காலங்களில் இலை கொட்டுற மரங்கள் என்ன அப்படின்னு நீங்கள் ரெண்டாக பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா, இலையுதிர் காலங்களில் கூட இப்போ தேக்கு பார்த்தீங்கன்னா இலையுதிர் காலங்களில் மொத்த இலையும் கொட்டிட்டு மரம் வெறும் மரமாக நிற்கும். ஆனால் மகோகனி இலையுதிர் காலங்களில் கூட காயா செலகன்சி பார்த்தீங்கன்னா மொத்த இலையும் கொட்டாது. அப்போ மொத்த இலையும் கொட்டாதனால என்ன ஆகும், உங்களுக்கு வந்து அந்த நிழல் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த நிழலை வச்சு நம்ம என்ன செய்யலாம்னா தாராளமாக வந்து நம்ம செடி மிளகும் பண்ணலாம், ஒவ்வொரு மரத்துலையும் நம்ம வந்து கொடி மிளகும் பண்ணலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம இந்த ஏரியாவில் இந்த சாரோட தோட்டத்தில் செடி மிளகு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறு நாற்று வச்சு இப்போ நூற்றி இருபது நாள் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து இந்த மரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு மூணு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா இந்த மரத்துலலாம் கொடி ஏறி இருக்கும். அப்போது ஒரு ஒன்றரை வருஷத்துல போகலாம், ம மகோகனி சாகுபடி பண்ணி ஒன்றரை வருஷத்துல வந்து மிளகு சாகுபடி போகலாம்னா என்ன ஸ்பேசிங்கில் வந்து நம்ம வந்து நடவுமுறை பண்ணணும் அப்படின்னா ஆறுக்கு ஒம்பது,
ஆமாம், ஆறு. இது இந்த ஆறு கிள தெற்குனோடல் ஆறு, கிழமேறு ஒம்பது ஒம்பது
வரிசைக்கு வரிசை ஆறு, செடிக்கு செடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது. இடைவெளியில் நம்ம சாகுபடி பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து எட்நூறு கன்று எட்நூற்றம்பது கன்று வரைக்கும் நம்ம வந்து சாகுபடி பண்ண முடியும். ஒரு அஞ்சு ஏக்கர் பண்ணுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் மரம் சாகுபடி பண்ணலாம். நாலாயிரம் மரம்.
ஒரு எழுநூறு சொல்லுங்க. எழுநூறு.
ஆமாம், இல்லை ரொம்ப சிம்பிள்.
ம், எழுநூறு வரும். ம் ம்
எழுநூறுன்னே வச்சா கூட ஒரு கொடி மிளகுலேருந்து ஆவரேஜாக மூணு கிலோ மிளகு வரும். மூணு கிலோ மிளகு வேணாம், ஒரு கிலோ ஒரு கிலோ தான் மிளகு வருது கொடியில்.
செடியில்
செடியில் ரெண்டு கிலோ மிளகு வரும், ஒரு கிலோ தான் வருதுன்னா கூட எழுநூறு கொடி பண்ணலாம், எழுநூறு செடி பண்ணலாம்.
திவ்யா அங்கே போங்க.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு கிலோ மிளகு ஒரு வருஷத்துக்கு வந்து எடுக்கலாம்.
திப்பிலி இருக்குது, போயிடுங்க.
அப்போ ஆயிரத்தி நானூறு கிலோ மிளகு எடுக்கலாம்னா ஒரு ஏக்கரில் இன்னைக்கு ஒரு கிலோவினுடைய சந்தை என்ன, கிட்டத்தட்ட எழுநூறுவா.
ஒரு ஏக்கரில் ம் ஐநூறுரூவான்னு ஓடுங்க, கம்மியாக கூட.
ஒரு அப்போ ஒன்றரை டன் மிளகு வேணாம், மொத்தத்துக்கே ஒரு டன் மிளகு வந்தால் கூட சார் சொன்ன மாதிரி ஏழ்நூறுவா இல்லை ஐநூறுரூவா போகுதுன்னா கூட ஊடு பயிரா ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரும்.
அஞ்சு லட்சம் ஆச்சு. ம். செலவு இல்லை.
ஊ செலவு இல்லாமல் ஊடு பயிரா உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா வருதுங்கிற போது நீங்கள் எதுக்கு மரம் வெட்ட போறீங்க?
மரம் வெட்ட மாட்டோம்.
ஏக்கருக்கு அஞ்சு லட்ச ரூபா வரும்போது நான் ஏன் மரம் வெட்டேனா?
முப்பது முப்பது வருஷத்துக்கு விட்டுருவோம்.
ஆ, கொடி மிளகு வயசு முப்பது வயசு. அப்போ நாம சொல்றது இதுல இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சார் வந்து பாக்கு போட்டிருக்காரு, நாலாயிரம் பாக்கு.
நாலாயிரம் போட்டுருக்கோம்
இதுக்குள்ளே ஜாதிக்காய் போட்டிருக்காரு,
ஜாதிக்காய்.
ஜாதிக்காய் அங்கே ஜாதிக்காய் இருக்கு பாருங்க.
அதை எடுங்க, அந்த ஜாதிக்காய் அங்கே இருக்கு. அவர் அங்கே பாருங்க, அங்கே போங்க.
இப்போ ஜாதிக்காய் நடவு பண்ணி எவ்வளோ நாள் சார் ஆகுது?
எல்லாமே நூற்றி இருபது நாள் தான்.
நூற்றி இருபது நாள்.
நூற்றம்பது நாள் வச்சுக்கோங்க. அதான் ஜாதிக்காய். அது இதெல்லாம் அமுத்தியே வர்றதில்லை.
ஆ
ஒவ்வொரு எடுத்தனால விழுந்துருக்கு எல்லாம்.
இதெல்லாம் இலை விழுந்தது. இதில் சாருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா க களை எடுக்கிற வேலை கிடையாது.
ஆ
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்மாழ்வார் சொன்னதான், வெளிப்புற இடுபொருட்கள் இல்லாத ஒரு அக்ரிகல்ச்சர் சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங் ரன் பண்ணா அப்படின்னா நீங்கள் சாகு தோட்டத்துக்கு வந்துடலாம். எல்லாமே வந்து கவாத்து பண்ணி வர்றது, அந்த கவாத்து பண்ணதெல்லாம் வந்து கீழே வந்து மக்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழசு, போன முறை கவாத்து எடுத்து மக்குனது, இதெல்லாம் உரமாயிருச்சு.
ஆமாம், இது கீழே ஈரம் இருக்கும் பாருங்க, குப்பை பாருங்க, குப்பை ஆயிடுச்சு.
ஆ இப்போ இதுக்கு நீங்கள் தண்ணி விட்டு எவ்வளோ நாள் சார் ஆகுது?
தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும் ஓரளவுக்கு தண்ணி பாயிரும். ஒரு வாரத்தை வாரத்தை கூட விடுவோம், உரமெல்லாம் கிடையாது.
இல்லை, இதுக்கு இதுக்கு உரம் வச்சு எவ்வளோ நாள் ஆகுது? இது வரைக்கும் வைக்கல. இதுதான் வந்து ஒரு இயற்கை விவசாயம்ங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுதான். அதாவது நம்ம தோட்டத்தில் கேட்டுக்கு வெளியில இருந்து எதுவுமே உள்ளே வரக்கூடாது, உள்ளுக்குள்ளே இருக்க எதுவுமே வெளியில போகக்கூடாது. ஜீரோ பட்ஜெட் ஆர்கானிக் அக்ரிகல்ச்சர்னு ஒரு விவசாயம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அதாவது வெளிப்புற இடுபொருள் இல்லாத ஒரு விவசாயம். அது இப்படி தான் வந்து பண்ணணும். நீங்க இருந்து இந்த லைனை பாருங்களேன், பாக்கு மரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாள் பாக்கு மரம், எந்த விதமான வெளிப்புற இடுபொருளும் இல்லாமல், யூரியா கிடையாது, டிஏபி கிடையாது, பாஸ்பரஸ் கிடையாது, பொட்டாசியம் கிடையாது, எந்த உரமும் இல்லாமல் இவ்வளோ நாள் இவ்வளோ வளர்ச்சி நூற்றி இருபது நாளைக்கு. இத்தனைக்கு நம்ம மிளகு நட்டதுக்கு பின்னாடி நட்டோமா சார்? ஆமாம், மிளகு நட்டதுக்கு பின்னாடி தான் நட்டோம்.
ஆமாம், இல்லை ம் இல்லை ம் ஆமாம்
மிளகு நம்ம இறக்கும்போது வந்து இருந்துச்சு, நாற்று வந்து இங்கே இருந்துச்சு.
ஆமாம்.
ஒரு மகோகனி மரத்தினுடைய அடி உருட்டை பாருங்களேன், அதனுடைய உயரத்தை பாருங்க. பதினாறு மாதத்துக்கு குறைஞ்ச ஒரு இருபது அடி உயரம் இருக்குமா சார்?
ஆ இருபது அடிக்கு மேலே இருக்கு.
இருபது அடிக்கு மேலே தான் இருக்கும். இது வயசுக்கு ஒரு அறுபது அடி எழுபது அடி போயிடும். இன்னைக்கு மகா ஆமாம் சார், ஒரு கனசதுரம் இன்னைக்கு வந்து
ஆ அறுபது அடி போயிடும். இது இருபது அடி இருக்குதுல்லங்க.
நாலு ஆள் ஹைட் போயிருக்குண்ணா.
ஆ
நாலாள் உயரம்.
இருபது அடி வந்துருக்கும் குறைஞ்சபட்சம் இருபது அடி.
இது கனசதுரம் வந்துட்டு தொள்ளாயிரம் ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குதுங்க சார். அது ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா வரைக்கும் போகுது ஒரு மரத்தினுடைய வயசை பொறுத்து.
அது ஒரு பன்னெண்டு அடியோட விடு, பதினாலு அடியோட மேலே போகிறதெல்லாம் போனஸ்.
இல்லை சார், இப்போ சில மரங்கள் உளுத்து போகும். ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு வயசு இருக்கு. இப்போ தேக்கு உங்களுக்கு நூறு வயசு ஆனால் கூட தேக்கு உளுத்து போகாது. ஆனால் மலைவேம்பு ஆறு வயசு தாண்டிடுச்சுன்னா மரம் உள்ள உளுத்து போயிடும். புளிய மரம் உள்ள உளுத்து போயிடும், பொந்து தான் நிற்கும் பார்த்துருக்கீங்களா? ஆனால் மகோகனி உங்களுக்கு பத்து ஆண்டுகள்லேருந்து அறுவடை தொடங்கலாம். முப்பது வருஷம் நாற்பது வருஷம் மரத்தை நிப்பாட்டினாலும் மரம் உளுத்து போகாது. ஹார்ட் வுட் ஸ்டெம்பு, ஸ்டா சாஃப்ட் வுட் ஸ்டெம்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? மகோகனி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் வுட் ஸ்டெம்ப். எந்த அளவுக்கு மரம் நிற்கிதோ, மரம் நிற்க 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 வைரம் இருக்கும். வைரம் இருக இருக கனசதுரம் சொன்ன பார்த்தீங்களா, தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து பத்து வருஷத்துல தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போகுதுன்னா முப்பது வருஷத்துல அது ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு போகும். இன்னைக்கு தொள்ளாயிரம் ரூபா, இன்னும் பத்து வருஷம் கழிச்சு அப்போ உங்களுக்கு வந்துட்டு டிம்பர் போர்டு இப்போ Tamil Nadu பூரா எண்பத்தி ரெண்டு வுட் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. எண்பத்தி ரெண்டு வுட் இண்டஸ்ட்ரீஸோட தேவை மட்டும் முப்பத்தி ரெண்டு லட்சம் டன் ஆண்டொன்றுக்கு. இதை நான் சொல்லலை, வனக்கல்லூரி சொன்ன தகவல். இந்த முப்பத்தி ரெண்டு லட்சம் டன்னில் எவ்வளவு உள் மாநில உற்பத்தி தமிழ்நாட்டில் மட்டும் எவ்வளோ உற்பத்தி ஆகி நம்ம கைக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா வெறும் பதிமூணு விழுக்காடு தான் வருது.
எண்பத்தேழு விழுக்காடு வெளி மாநிலங்கள்லேருந்து வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி தான் செய்யப்படுது. அப்போ உள் மாநில தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கு இங்கே மரம் இல்லை. நாம என்ன சொல்கிறோம், வெறும் மரம் நட்டேன் ஒரு பத்து வருஷம் கழிச்சு தான் இருபது வருஷம் கழிச்சு தான் அதுலேருந்து எனக்கு வருமானம் இல்லை. மகோகனி நட்டேன் என்னாங்க, நட்டு ஒரு ஒன்றரை வருஷத்துல அதுலேருந்து ஊடு பயிராக வந்துட்டு உங்களுக்கு பாக்குலேருந்து ஜாதிக்காயிலேருந்து மிளகுலேருந்து கொடி மிளகுலேருந்து செடி மிளகுலேருந்து ஏக்கருக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக பூச்சி மேலாண்மை நோய் மேலாண்மை இல்லாமல் ஒரு எளிமையான சாகுபடியை நோக்கி நாம் வந்து பயணப்பட முடியும்.
அவக்கோடா போடலாம்.
நான் சொல்றது மிளகுல மட்டுமே ஒரு அஞ்சு லட்ச ரூபா வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து போனஸ் மாதிரி.
ஆமாம்,
பாக்கு ஒரு போனஸு, ஜாதிக்காய் ஒரு போனஸு, இதுக்குள்ளே நீங்கள் அவக்கோடா உங்க வர போகிறதுல அவக்கோடா படிக்கணும், அவக்கோடா ஒரு போனஸு, ஆ அது ஒரு போனஸ், இதெல்லாமே போனஸ்.
அவக்கோடா போடுறோம். அவக்கோடா சொல்லிடுறேன்.
அப்போ ஒரு ஒரு என்கிட்ட சின்ன இடமா தான் இருக்குது, ஒரு ஏக்கர் தான் இருக்குது, ரெண்டு ஏக்கர் தான் சாருக்கு இந்த இடம் மொத்தம் மூணு ஏக்கர், நாலு ஏக்கரில் ஒரு ஒரு நிறைவடைந்த பொருளாதாரத்தை நோக்கி நகர்ந்திருக்காரு.
நாலு ஏக்கருங்க. அது ஒரு ஏக்கர் போட்டிருக்கோம் அத்தி.
அத்தி ஒரு ஏக்கரு கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் மகோகனி, ஒரு ஆயிரத்தி ஐநூறு செடி மிளகு, ஒரு ஆயிரத்தி ஐநூறு கொடி மிளகு, ஒரு நாலாயிரம் பாக்கு மரம், ஜாதிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோங்க சார்,
ம் ஜாதிக்காய் முந்நூறு இருக்கு.
ஜாதிக்காய் முந்நூறு மரம். இவ்வளோ ஒரு இடத்துல சாகுபடி பண்ண முடியுமானா சாகுபடி பண்ண முடியும். ஆனால் ஜாதிக்காய் வந்து நூறாண்டு கால பயிர்.
நாலு ஏக்கரில்
ஜாதிக்காய் இருக்க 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 பெரிய மரமாயிரும். நூறாண்டு கால பயிருக்கு இவ்வளோ நெருக்கமாக இருபத்தஞ்சு அடிக்கு ஒன்று ஜாதிக்காய் நீங்கள் வச்சுட்டீங்க. ஆனால் வந்துட்டு இதெல்லாம் வந்து உங்களுக்கு வருமானா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பயிருக்கும் ஒரு வயது இருக்குது. செடி மிளகு பதினஞ்சு வருஷம், பாக்கு மரம் ஒரு இருபது வருஷம், ஜாதிக்காய் நூறாண்டு கால பயிர்.
காலி பண்ணிடுவோம்.
ஒரு இருபது வருஷத்துல வந்துட்டு பாக்கு மரம் வந்து அறுவடை முடிஞ்சிருச்சு, மகசூல் குறைஞ்சிருச்சு, பாக்கு மரத்தை ரிமூவ் பண்ணும்போது அடடா இதுல டிம்பர் மட்டும் தான் நிற்கணும்னு வருத்தப்பட தேவையில்லை. அந்த குளிர்ச்சியில ஜாதிக்காய் இருபது ஆண்டு கால ஜாதிக்காய் மரத்துலேருந்து ஒரு மரத்துக்கு குறைஞ்சு ஒரு பதினையாயிரம் வருமானம் வரும். அப்போ அப்போ என்ன ஆகும் உங்களுக்கு வந்து ஃபினான்சியலாக ஒரு ஃபார்மரு எப்பயுமே வந்து செட்டில்டாக இருக்கலாம். அது என்ன பண்ணணும்னா முதலே பிளான் பண்ணணும். என் நிலத்துல என்னென்ன பண்ண போகிறேன், எனக்கு மாத வருமானம் இது, ஆறு மாத வருமானம் இது, ஆண்டு வருமானம் இது, பல்லாண்டு வருமானம் இது, இதை நம்ம பிரித்து சாகுபடி பண்ணும்போது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்கை ரன் பண்ணலாம். இப்போ விவசாயிகள் வந்துட்டு பெரும்பாலும் வந்து மகோகனி வந்துட்டு நிறைய சாகுபடி பண்ணுங்க. அதான் வந்து எல்லா மரப்பயிரும் பழப்பயிரும் தண்ணி நின்னா அழுகி போகும்.
இது அழுகாது,
மகோகனி மட்டும் தண்ணி நின்னா அழுகவே அழுகாது.
தண்ணிக்குள்ளேயே நடலாம்.
அப்போ தண்ணி என்கிட்ட வந்து எனக்கு ஒரு ரெண்டு மாசம் வந்து தண்ணி நிற்குங்க,
இன்னும் நாலு ஏக்கர் நட போகிறோம் நம்ம. அடுத்து நாலு ஏக்கர் அங்கே இருக்குது நட போகிறோம் தண்ணிக்குள்ளே
ஆ தண்ணி நிற்குங்க, என்னங்க பண்றதுன்னா மகோகனி மட்டும்தான் போட முடியும். ஆமா மா இல்லைம்மா உறுதியா, அதாவது மகோகனி மட்டும்தான். அதனுடைய ரூட் ஃபார்மேஷனே அப்படி. ஒவ்வொன்றுக்கும் ஒரு வேர் அமைப்பு இருக்கும். மகோகனி வேர் அமைப்பு எவ்வளோக்கு போகும்? ஒரு அஞ்சுலேருந்து ஆறு அடி ஆழம் தான் போகும், அதுக்கு மேலே வேர் போகாது. ஆனால் அவ்வளோ ஆழத்தில் ஈரம் இருந்தாலும் அது ஒன்று தான் தாங்கும். தேக்கு மரம் ஒன்றரை வருஷம் மரமானாலும் தண்ணி ஒரு மூணு நாள்னா அழுகி போகும், மரத்தோட வேரோட சாஞ்சிரும்.
செத்து போயிடும்.
ஆனால் மகோகனி தாங்கும்.
ஆனால் தண்ணிக்கு தண்ணிக்குள்ளே வேகமாக வளரும்.
வே ஆ எவ்வளவுக்கு எவ்வளோ தண்ணி இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ வேகமான வளர்ச்சி இருக்குது மகோகனி.
தண்ணி இல்லைனாலும் வளருது.
தண்ணி இல்லைன்னாலும்.
நீங்கள் இவ்வளவு சாகுபடி பண்ணும்போது எதுக்காவது ஒன்றுக்கு ஒன்று உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
ஆ
ஒரு ஓலையினுடைய நுனி முடிகிற இடத்துல இங்கே தான் வந்துட்டு இதனுடைய ஃபீடிங் ரூட்ஸ் உணவு குழல்கள் இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் மிளகு சாகுபடி பண்ணிருக்கீங்க, நீங்கள் மிளகு தண்ணி கொடுக்குறீங்க. மறைமுகமாக நீங்கள் மிளகு கொடுக்கல, உங்கள் மகோகனிக்கு தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ம்
உங்களுக்கு தெரியாமல் ஒரு வேலை செய்கிறீங்க, அது அது வேகமாக வளருது.
இந்த ரெண்டு வருஷமாக இதில் வருமானம் எடுத்தோம்.
ஆ
கோவக்காய், தக்காளி ஊடு பயிராக வச்சோம்.
ஆ
வர்றப்ப இருந்து அது கண்ணு வச்சப்ப இருந்து இதுக்கு வருமானம் இல்லாமல் இல்லைங்க.
ஆ திப்பிலி. ஆ இது போல் வந்துட்டு உங்களுக்கு வந்து கமர்ஷியல் கிராப்பாக மல்டி கிராப்பிங் பண்ணுங்கிற விவசாயிகள், மகோகனி ஆப்பிரிக்கன் காயாக இருந்தாலும் சரி, மிளகு செடி மிளகு கொடி மிளகாக இருந்தாலும் சரி, விவசாயிகள் வேணுங்கிற விவசாயிகள் உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.